கடகராசி அன்பர்கள், பொதுவாகவே கடகம் நிறைய கஷ்டப்பட்டாச்சு, நிறைய பிரச்சனையை அனுபவிச்சாச்சு, எல்லாமே பார்த்துட்டோங்க, எவ்வளவோ பார்த்துட்டோம். இனி வாழ்க்கையில எது வந்தாலும் பார்த்துருவோம் அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இருக்கீங்க. கவலைப்படாதீங்க, சனியும் உங்களுக்கு பாக்கிய சனியா வரப்போறார். அதுக்கும் மேல இந்த மே மாசம் 14ஆம் தேதி பயிற்சி ஆகக்கூடிய குரு பகவான் வந்து பாருங்க, உங்களுக்கு 12ஆம் பாவத்துக்கு வரார். 12ஆம் பாவம் மிதுனம் 12ஆம் பாவம். அப்போ உங்களுக்கு என்ன வராரு அப்படின்னா, என்னவா வராரு அப்படின்னா விரைய குருவா வராரு. ஐயையோ விரைய குருவா, விரைய குரு நிறைய பிரச்சனைகளை கொடுப்பாரா, நிறைய செலவுகளை கொடுப்பாரா அப்படின்னா கவலைப்படாதீங்க. விரைய குரு வந்து பாத்தீங்கன்னா சுப செலவுகளை கொடுப்பார். நிறைய கடகராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. இந்த வண்டினா என்ன, வாகனம்னா என்னங்க அப்படின்னா பொதுவாக வண்டி அப்படின்னு சொல்றது என்னன்னா டூ வீலர் சொல்றதுங்க. இந்த காருன்றது தான் வாகனம், ஃபோர் வீலரை தான் வாகனம் அப்படின்னு சொல்றது. அந்த மாதிரி வண்டி வாகனம் வாங்கக்கூடிய பிராப்தம் நிறைய பேருக்கு இருக்கு. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த நிலம், விவசாய நிலம், அதுக்கும் மேலே கிரவுண்ட் வாங்குறது, இந்த மாதிரி பிராப்தம் இருக்குது. அதே மாதிரி பிள்ளைங்க இருக்குது அப்படின்னா பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணுறது, பிள்ளைங்களை வெளிநாட்டு அமிச்சு படிக்க வைக்கிறது, பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்குறது, ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணுறது, இப்படி ஏதோ ஒரு சுப செலவு அப்படின்றது வரும். இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விரைய குரு கொடுப்பார். அதுக்கப்புறம் குரு பகவானோட பார்வை 4ஆம் பாவத்தை பார்க்குது. அப்போ 4ஆம் பாவத்தை குரு பகவானோட பார்வை பார்க்கறதுனால 4ஆம் பாவம் அப்படின்றது சுக தாயார் ஸ்தானம். அம்மானோட ஒரு பரிபூரண ஒரு அனுகிரகம், அதாவது ஆசிர்வாதம், அனுகிரகம், அம்மானோட சப்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது கிடைக்கும். அம்மானோட உடல்நிலையில ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு, உடல் உபாதைகள் இருக்கு அப்படின்னா அதுல முன்னேற்றம் அப்படின்றது ஏற்படும், கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி 6ஆம் பாவத்தை குரு பகவான் விரய குருவா இருந்து பார்க்கிறார். ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கறதுனால நிறைய கடகராசி அன்பர்களுக்கு சனி பகவானே வந்து பாருங்க நோயை குணப்படுத்திடுவாரு, கடனை குணப்படுத்திடுவாரு, எதிரிகள் இருந்தால் அதை வந்து இல்லாம ஆக்கிடுவார். அதையும் கொஞ்சம் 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 நெஞ்சம் சொச்சம் வச்சிருந்தாரு அப்படின்னா குரு பகவான் அதை எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணிடுவாரு அப்படின்னு அர்த்தம். அதாவது பல கோடி நான் கடை வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா அதில் சில கோடியாவது நம்ம வந்து அடைக்கிறதுக்கான ஒரு வழியும் வாய்ப்பையும் சனி பகவானே ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதுக்கும் மேல குரு பகவானும் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு தான் சொல்லலாம். சரி, எப்படி இருந்தாலும் நம்ம வந்து பாருங்க ஏதாவது ஒரு பரிகாரம் அப்படின்றது செய்யணும். எதுக்கு அப்படின்னா குரு பகவானோட பரிபூர்ண அனுகிரகமும் ஆசிர்வாதமும் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு. அப்ப குரு பயிற்சி, அதாவது மே 14க்கு முன்னமே நம்மளுக்கு முடியும் அப்படின்னா இந்த ஸ்தலத்துக்கு, இந்த சிவஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க, நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். அது என்ன சிவஸ்தலம் அப்படின்னா எலும்பன் கோட்டூர் இது வந்து பாருங்க தக்கோலம் பக்கத்துல இருக்க சிவஸ்தலம். இந்த ஸ்தலத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா ரம்பை இந்த ஈசனை வழிபாடு பண்ணி தான் சாப விமோச்சனம் அடைஞ்சா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ரம்பை வழிபட்ட ஸ்தலம் அப்படின்றதுனால யார் இந்த ஸ்தலத்துக்கு போய் பரமேஸ்வரனையும் அம்பிகையும் வழிபாடு பண்றாங்களோ அவங்க அழகாவாங்க அப்படின்றதோ ஒரு நம்பிக்கை இருக்கு. அது நம்பிக்கை மட்டும் இல்லை, உண்மையும். அதுக்கும் மேல நம்மளுக்கு வந்து பாருங்க, இது ஒரு கடகராசி அன்பர்களுக்கு ஒரு சிறந்த பரிகார ஸ்தலமா இது குருக்கு அமைஞ்சிருக்கு. ஆக முடியும் அப்படின்றவங்க போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் நாங்க 14க்கு முன்னாடி போயிட்டோங்க, வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டோம். இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒன்றும் இல்லைங்க. நம்ம வாரம் தோறும் முடியும் அப்படின்னா சோமவாரம், அதாவது திங்கட்கிழமை தோறும் சிவன் கோயிலுக்கு போயிட்டு ஈசனை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. முடியல அப்படின்னா பிரதோஷ காலங்கள்ல சிவ வழிபாடு, நந்தி வழிபாடு அப்படின்றது குரு இன்னும் நம்மளுக்கு நிறைய நல்லது செய்யறதுக்கு ஒரு நல்ல, அதாவது இன்னும் நிறைய நல்லது செய்யறதுக்கான ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லணும். வாழ்த்துக்கள்.